சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி.
வாராகி பக்தர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய நம்ம வாராகி வள்ளியம்மன் கோயிலுடைய நிகழ்ச்சி இன்னைக்கு ஆரம்பம். இது சார்பாக ஒரு 8 பாடல்கள் ஒலிநாடா இப்போ வெளியிடப்பட்டது. இந்த ஒலிநாடாவில் நான் கிட்டத்தட்ட ஒரு 5 பாடல்கள் பாடியிருக்கிறேன். பிரபல திரைப்பட பின்னணி பாடகி சைந்தவி மேடம் ஒரு 2 பாடல் பாடியிருக்காங்க. ஷியாமலா அவர்கள் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இந்த ஆல்பத்துக்கு இசையமைத்தது நம்முடைய அருமை அண்ணன் கண்மணி ராஜா அவர்கள். அதே மாதிரி பாடல் கவிஞர் நம் முகிலன் அண்ணன் அவர்கள். இந்த அற்புதமான பாடலை வந்து தயாரித்தது KT Devendran அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான அந்த பாடல்களை நீங்கள் வாராகி யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் அம்மனுடைய பாடல்களை கேட்டு நீங்கள் அருளை பெறணும்னு சொல்லி வேண்டி விரும்புகிறோம். சென்னை நகரத்திலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீட்டிருக்கும் வந்தாலே வாராகி, அவ பெருமையத்தான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அவ அருமையத்தான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, வந்தாலே வாராகி, அவ கண்கண்ட வாராகி. நன்றி, வணக்கம். அதான் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பாடும்பொழுது ஒவ்வொரு அனுபவம். உண்மையிலேயே வாராகி அம்மனுக்கு பாடும்பொழுது உண்மையிலேயே ஒரு பெரிய அனுபவம் தான். ஏன்னா நான் எதர்ச்சியாக நான் சாமி கும்பிட வந்தேன். அந்த நேரத்தில் நம்மளுடைய தேவேந்திரன் சார் வந்து அவங்க வந்து அம்மனுக்காக ஒரு 8 பாடல் பாடணும், 10 பாடல் பாடணும் அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்மனே சொன்ன மாதிரி அதை உணர்ந்து இந்த பாடல்களை பாடி இன்றைக்கி இந்த வெளியீட்டு விழா நடந்தது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நிறையா மகளிர் குடும்பம் குடும்பமாக வந்து வாராகியை வணங்குவாங்க. ஏன்னா வேண்டும் வரை தருபவள் வாராகி அம்மன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எப்பயுமே வாராகி அப்படின்றத வந்து மக்கள் எல்லாரும் வந்து வாராகியை வணங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த பாடல்கள் ஒளிபரப்பும் பொழுது அம்மாவுடைய அருள் முழுமையாக கிடைச்சதா நான் வந்து கருதுகிறேன். ரொம்ப நன்றி, thank you.
தட்டினை பெற்றுக்கொள்ள ஆலயத்தின் சார்பாக KT Devendran மற்றும் G Rajendran ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அற்புதமான ஆஷாட நவராத்திரியினுடைய முதலாம் நாள் துவக்க விழாவில் எல்லாருக்கும் நம்மளுடைய ஸ்ரீ வராகி வள்ளியம்மா அவங்களுடைய அருள் பெறணும்னு சொல்லி இந்த அற்புதமான நல்ல நாளில் ஸ்ரீ வாராகி வள்ளியம்மாள் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒளி நாடாக இங்கே வெளியிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஹைகோர்ட் ஜட்ஜி அவர்கள். அவர் கையால் இங்கே வெளியிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நாள் வராகிய அம்மனை வந்து தரிசிக்கும் பொழுது.